பாதுகாக்கின்ற சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் இறைவா உமக்கு நன்றி. இன்றைய தினம் தமது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற சுதாராவ் சார் அவர்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. அவங்க நல்லா நீண்ட ஆயுளை கொடுங்க, நல்ல சுகபலத்தை தாங்க. மேலும் உணவு கொடுக்கின்ற வெங்கடராவ் சார் அவர்களையும் நரசிம்மராவ் சார் அவர்களையும் ஆசீர்வதிங்க. அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல ஆசீர்வாதங்கள் தாங்க. துதி, கனம், புகழ், மகிமை எல்லாம் இறைவா உமக்கே செலுத்துகிறோம். நன்றி, ஆமென். பாதுகாக்கின்ற சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் இறைவா உமக்கு நன்றி. இன்றைய தினம் தமது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற சுதாராவ் சார் அவர்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. அவங்க நல்லா நீண்ட ஆயுளை கொடுங்க, நல்ல சுகபலத்தை தாங்க. மேலும் உணவு கொடுக்கின்ற வெங்கடராவ் சார் அவர்களையும் நரசிம்மராவ் சார் அவர்களையும் ஆசீர்வதிங்க. அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல ஆசீர்வாதங்கள் தாங்க. துதி, கனம், புகழ், மகிமை எல்லாம் இறைவா உமக்கே செலுத்துகிறோம். நன்றி, ஆமென்.